Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் 24 மணி நேரம் கெடு வைத்துள்ளேன். இந்த 24 மணி நேரத்திற்குள் உன் எதிரி அழிந்தாக வேண்டும். இந்த 24 மணி நேரத்தில் தாண்டிவிட்டால் அவர் வாழ்ந்து விடுவான். அதாவது அதன் பிறகு அவனை அழிக்க இங்கே எவராலும் முடியாது, என்னாலும் முடியாது. உன் மனதில் இதை மட்டும் பதிய வைத்துக்கொள். உன்னிடம் உன் தாய் ஒன்றை மட்டும் கேட்டுக்கொள்கிறேன். இதற்காக நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? உன் எதிரி அழிய வேண்டும் என்ற எண்ணத்தை உன் மனதில் பதித்து வைத்துக்கொண்டு என் வாக்கை ஒரு முறை தாண்டி எத்தனை முறை வேண்டுமானாலும் நீ கேட்கலாம். இதை எதற்காக சொல்கிறேன் என்பதையும் நான் சொல்கிறேன், கேள். உன் ஆழ்மனதில் உன் எதிரி அழிய வேண்டும் என்ற எண்ணம் ஊடுருவ வேண்டும். இந்த 24 மணி நேரத்திற்குள் உன் மனதில் எத்தனை நேரம் ஊடுருவிருக்கிறதோ அத்தனை வேகத்தில் அவனை அழிக்க நான் தயாராகுவேன். மற்ற நேரத்தில் வேறு எதையாவது பார்த்தால் உன் உள்ளம் வேறு எண்ணத்திற்கு தாவிவிடும். அது ஆகாது என்று தான் உன்னால் முடிந்தவரை இந்த வாக்கை கேட்டுக்கொண்டிரு என்று சொல்கிறேன். உன் எதிரியால் நீ பட்ட அவதிகளும், உன் எதிரியால் நீ விட்ட கண்ணீரும், உன் எதிரியால் நீ இழந்ததை நினைத்து நினைத்து இந்த வாக்கை உன்னால் முடிந்தவரை கேள். ஒரு முறைக்கு மேல் எத்தனை முறை நீ கேட்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவன் செய்தது அத்தனையும் மனதில் நினைத்து கொண்டு இந்த வாக்கை நீ கேட்டுக்கொண்டிரு. இந்த 24 மணி நேரத்திற்குள் உன் அப்பா அவனுக்கு முடிவு கட்ட வேண்டும். அதை தாண்டிவிட்டால் என்னால் கூட எதையும் செய்ய முடியாது. அதனால் தான் ஓடோடி வந்தேன். இந்த 24 மணி நேரத்தில் அவன் உயிரை பறிக்காமல் விடுவதில்லை. அது எத்தனை தடைகள் வந்தாலும் தடைகளை மீறி அவன் உயிரை நான் பறித்தே தீர வேண்டும். ஏனென்றால் இந்த நேரத்திற்குள் அவன் தப்பித்து விட்டால் இந்த வாய்ப்பு உனக்கு கிடைக்கவே கிடைக்காது. அவன் உன்னை பார்த்து சிரித்து நீ அழிவதை கண்கூடாக அவன் பார்க்கும் நிலைமை கூட இருக்கிறது. இது எல்லாம் வேண்டாம் என்று இந்த ஒரு வாய்ப்பை உனக்காக நான் கொண்டு வந்துள்ளேன். இதை அலட்சியமாக எடுத்துக்கொண்டு என்னை ஏமாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் நீ செய்தால் கண்டிப்பாக அதை நான் தெரிந்து விடுவேன். முற்றிலும் உனக்காக உன்னை காப்பாற்ற, உன் குடும்பத்தை காப்பாற்ற வந்தேன். இதில் எந்த ஏமாற்றமும் நினைத்தால் உன் அப்பா நான் என்ன செய்வேன்? திரும்ப சென்று விடுவேன். காலம் முழுவதும் உன் எதிரியின் முகத்தில் விழித்து கொண்டு நீ அழுவதை அவன் பார்க்க வேண்டியதாக இருக்கும். அதற்காகத்தான் பாடாய்படுகிறேன். இன்று இந்த 24 மணி நேரத்தை எண்ணிக்கொள். இவன் அழிவை உன் கண்களால் காண வேண்டும். இல்லையென்றால் நீ அழிவதை அவன் பார்க்க காத்திருக்கிறான் என்பதை மறந்துவிடாதே.
ஆக மொத்தத்தில் நீ என்னை ஏமாற்ற நினைக்க வேண்டாம். உன் அருகில் நின்று கொண்டு உன்னை பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். இன்னும் 24 மணி நேரம் நல்ல முடிவை எடு. என் வாக்கை கேட்கிறாயா இல்லை எதிரி உன் அழிவை பார்க்கிறானா என்பது உன் கையில் தான் இருக்கிறது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.